அனைவருக்கும் வணக்கம் அருமை சகோதர சகோதரிகளே. சித்த வேதம் 4வது அத்தியாயம் பார்த்து வருகிறோம். அன்பு உள்ளங்களே, போதுமான வரையிலும் பெரிதும் ஏதும் அறியாத சாமானியன் சித்த வித்தை பற்றி அறிந்து கொண்டு அதில் பயணப்படுவதற்கு தேவையான போதுமான விஷயங்களை என்னால் இயன்ற வரையிலே அனைவருக்கும் புரியும்படியாக எளிமையான வகையிலே பதிவு செய்து வருகிறேன் என்று நான் நம்புகிறேன். சென்ற பதிவிலே ஜீவசக்தியாகிய வாயுவே அனைத்திற்கும் காரணம் என்பதாக சில சிருஷ்டிகள் பற்றின விஷயங்களை சொல்லி அதை நாம் பார்த்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இங்கே சில விடயங்களை சுவாமி சொல்கிறார். அதையும் இன்றைய பதிவில் பார்த்தறியலாம். அதாவது காணப்படுகின்ற காட்சி, கண்களால் காணப்படும் பொருள் எல்லாவற்றிலும் உள்ளும் புறமும் அமைந்திருக்கிறது என்பது தெரிகிறது. இந்த உள்ளே வெளியே உள்ளும் புறமும் எப்போது நமக்கு கற்புலனாகிறது என்றால், நம்முடைய உறக்கம் கலைந்து மனம் சலித்து அகங்காரத்தால் சூழப்பட்டு வெளிப்படும் போதுதான், புறக்காட்சிகள் மீது மனம் புற விஷயங்கள் மீது லயப்படும் போதுதான், அந்நிலையில்தான் நமக்கு உள்ளும் வெளியும் உருவாகிறது என்றும், நித்தியமாயிருக்கின்ற தான் என்பது ஆகாயமாக தோன்றி அதிலிருந்து பிரகாசம் வெளிப்பட்டு அந்த பிரகாசத்தின் காரணமாகவே புறக்காட்சிகள் நமக்கு தெரிகின்றன என்றும் இங்கே சுவாமி சொல்கிறார். நாம் கண்களால் காணக்கூடிய காட்சிகள் அனைத்திற்கும் தேவையான ஆற்றல் பிரகாசம் என்பது நம் சிரசின் உள்ளிலிருந்துதான் வெளிப்பட்டு வருகிறது என்கிறார். சிரசின் நடுவாம்பாகத்தில் ஆகாயத்தின் மத்தியிலே ஜீவன் பேராற்றலாக தங்கியிருக்கிறது. இப்படி ஜீவனாக தங்கியிருக்கக்கூடிய பேராற்றல் அதனுடைய சலனத்திற்கே ஜீவசக்தியாகிய வாயு என்று பெயர் என்பதாக இங்கே சுவாமி குறிப்பிடுகிறார். இவ்வாறு நமக்குள்ளேயே பரவியிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவே பிரகாசமாகி நமக்கு தேவையான ஆற்றலை கொடுத்து நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது என்கிறார். இவ்வாறு நம்மை இயக்கி கொண்டிருக்கிறதும் ஈஸ்வரனாய் அறிவாய் காப்பாற்றுபவராய் இருக்கின்ற மெய்ப்பொருள் ஜீவசக்தியாகிய வாயுதான் என்பது இங்கே நமக்கு புலப்படுகிறது.
இதை நாம் சரியாக புரிந்து கொள்ளாமல் தான் கல், மரம், தீ முதலியவற்றால் உண்டாகிய பதுமைகளையும் புறப்பிரகாசத்தையும் ஈஸ்வரன் என்பதாக சங்கற்பித்து நம் உள்ளில் பரவியிருக்கின்ற ஜீவசக்தியாகிய வாயுவை அதோகதியாக்கி, அதாவது புற விஷயங்கள் மீது செலுத்தி கீழ்நிலையை அடையச் செய்து வாயுவை வெளியே விட்டு முற்றிலும் நசிந்து போய் நாம் இறந்து போக நேரிடுகிறது என்கிறார். மாறாக தம் உள்ளிலிருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை மேலும் கீழுமாக நடத்தி எங்கிருந்து வெளிப்பட்டு வந்ததோ அங்கேயே ஈஸ்வரனிடத்திலே கொண்டு சென்று கலப்பதற்குத்தான் ஈஸ்வர சேவை அல்லது மோட்சம் என்று பெயர் என்பதாக ஞானபிதா இந்த நான்காவது அத்தியாயத்தில் புரியப்படுத்துகிறார். புறத்தில் காணக்கூடிய காட்சிகளிலே, புறத்தில் இருக்கக்கூடிய பிம்பங்களிலே இறைவன் இருப்பதாக நாம் கருதும் போது நாம் கீழ்நிலையிலே இருக்கிறோம் என்பது பொருளாகிறது. இங்கே ஞானபிதாவை பார்க்கும்போது எந்த ஒரு செயலுக்குமே நம்பிக்கை என்பது முக்கியமாக தேவை. குருமார்கள் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். குருமார்களிடத்தில் சரணாகதி அடைந்திருக்க வேண்டும். அவர்களுக்கு மாத்திரமே ஞானபிதாவை போன்ற உயர்ந்த குருமார்களுடைய அருள் ஆசி என்பது கட்டாயமாக முழுமையாக வந்து வாய்க்கும். இதை நாம் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும். Siva, விஷ்ணு, ராமன், கிருஷ்ணன், குட்டிச்சாத்தான், பத்ரகாளி, பகவதி, கணபதி, சுப்பிரமணியர் என்றும் இப்படி பல பெயர்களிலே இருந்தது. இப்போது ஈஸ்வரன் யார் என்று உனக்கு புரிந்துவிட்டதல்லவா? எல்லாமே ஜீவசக்தியாகிய வாயுதான் என்பதை புரிந்து கொள் என்று இங்கே ஞானபிதா உபதேசிக்கிறார். ஜீவனுக்கு மோட்சம் என்கிற நிலை ஏற்பட வேண்டும் என்றால் ஜீவன் நிர்பந்தனாக வேண்டும். அதாவது எதற்கும் கட்டுப்படாதவன், நிர்முத்தன், அதாவது முக்தி பரிபூரணன், இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடைந்தவன், நிர்மோகி அதாவது ஆசைகளை துறந்தவன், நிர்சங்கன் அதாவது பற்றில்லாதவன், எந்த விஷயங்கள் மீதும் எனக்கு இது வேண்டும் இது வேண்டாம் என்கிற பற்றுக்களை விட்டொழித்திருக்க வேண்டும். இது போன்ற நிலைகளை ஒருவன் தனக்குள்ளேயே ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஜீவசக்தியாகிய வாயுவை சிரசின் நடுவாம்பாகத்திலே மேல்கதியாக ஒரே கதியாக நடத்தி அதனுடைய சொஸ்தானத்தில் கொண்டு சேர்ப்பதுதான் ஒரே ஒரு வழி என்று இங்கே ஞானபிதா சொல்கிறார். மோட்சம் என்றால் விமோச்சனம் என்று பொருள் என்கிறார்.
விமோச்சனம் என்றால் விடுதலை. விடுதலை என்றால் எதற்கு விடுதலை? இங்கே ஜீவனை நாம் கட்டி போட்டு வைத்திருக்கிறோமா என்று பார்த்தால் இல்லை. பின்பு எதற்காக விடுதலை என்று பார்த்தால், தன்னிலே இருக்கின்ற ஜீவன் வெளியிலே வியாபித்து வெளி விஷயங்களிலே அதுவே வெளி விஷயங்களை பற்றி பிடித்து கொண்டிருக்கிறது. அதுவே நாளடைவில் பந்தமாக மாறிவிடுகிறது. இது ஒரு உதாரணத்தின் மூலமாக சுவாமி இங்கே விளக்குகிறார். குரு, மகனே, இதோ இந்த பலகையை நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்று கேட்கிறார். சிஷ்யன், நீங்கள் பலகையை கட்டிப்பிடித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பதில் சொல்கிறான். குரு, நான் பலகையை கட்டிப்பிடித்து கொண்டு ஐயோ பலகையே என்னை விட்டுவிடு என்று கெஞ்சி கொண்டிருந்தால் இதில் ஏதாவது நியாயம் இருக்கிறதா என்று கேட்கிறார். சிஷ்யன் ஆமாம், இல்லை என்று பதில் சொல்கிறான். குரு, பலகையை கட்டிப்பிடித்து கொண்டிருப்பது நாம் தான். உலக பந்தங்களிலே உலக விவகாரங்களிலே மனதை செலுத்தி அதன் ஊடாக எண்ணங்களை விருத்தி செய்து கொண்டு நாம் தான் உலக பந்தங்களை பிடித்து கொண்டிருக்கிறோமே அல்லாது தவிர உலக பந்தங்கள் நம்மை பிடித்து கொண்டிருக்கவில்லை. இவற்றையெல்லாம் நாம் எப்போது புரிந்து கொள்கிறோமோ அப்போதே நமக்கு ஞானத்தின் தெளிவு ஏற்படும் என்று இங்கே ஞானபிதா உபதேசிக்கிறார். இவைகளிலே முக்கியமாக நாம் சுயநலமாக சிந்திக்கும்போது சொந்த பந்தங்கள் இவைகளை பற்றி பெருமையாக எண்ணிக்கொள்கிறோம். ஈஸ்வரனுடைய ஆற்றலிலே வெளிப்பட்டிருக்கக்கூடிய பிம்பங்கள் அனைத்தையும் நாம் உறவுகள் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். தாய், தந்தை, அண்ணன், தம்பி, சகோதரி, மனைவி, கணவன், மகன், மகள், வீடு, சொத்து, சாதி, சுற்றம் என்று பலவாறான அஜித்துக்கள் மீது நாம் தான் அவற்றை பிடித்து கொண்டு அல்லல் படுகிறோமே தவிர உண்மையில் அது எதுவுமே நிஜமில்லை என்பதை புரிந்து கொள்வதில்லை. நாம் உறங்கும்போது தீண்டத்தகாதவன் என்று சொல்கிறோமே, அவன் ஒருவேளை நம்மை சீண்டினால் நமக்கு தெரியுமா? அவன் சீண்டுவதால் நாம் தூய்மையற்று விட்டோம் என்று உணர்ந்து விழித்து விடுகிறோமா? இல்லை. உறக்கம் விழித்த வேளையில் மாத்திரம்தான் நமக்குள்ளே ஏற்படக்கூடிய விருப்பு வெறுப்பின் காரணமாக அருவருப்பு, நல்லது கெட்டது, சுகம் துக்கம், இவன் வேறு நான் வேறு என்கிற வேற்றுமைகள் எல்லாம் உருவாகின்றன என்கிறார்.
எனவே உறக்க நிலையில் நமக்கு இது எதுவுமே ஏற்படுவதில்லை. சிருஷ்டிகளை மனமேதான் உற்பத்தி செய்கிறதே தவிர சிருஷ்டிகளிலிருந்து மனம் உற்பத்தியாகவில்லை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த உலகில் இருக்கக்கூடிய சகலவிதமான சந்தோஷங்களையும் நிஜம் என்று நம்பி அதை நாடியே சதாகாலம் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே நாம் அனுபவிக்கும் சந்தோஷம் நிஜமில்லை என்பது நமக்கு புரிவதில்லை. அது அல்லாமல் ஓம் நமசிவாய, ஓம் நமோ நாராயணா என்று இப்படி பல மந்திரங்களை சொல்வதாலும், அதை தவிர்த்து அச்சாச்சரி, பிரயாச்சரி, திரிபுர சுந்தரி, சுயம்பரம், இது அல்லாமல் பிரம்ம உபதேசம் என்று சொல்லக்கூடிய பிரக்ஞான பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி, இப்படிப்பட்ட மந்திரங்களை உச்சரிப்பதால் நம்முடைய ஜீவனுக்கு இவைகள் எந்த வகையிலும் மேல்கதிக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு வழி இல்லை என்று சொல்கிறார். இதை ஆதிசங்கரர் பெருமான் தன்னுடைய நூல் விளக்கங்களிலே சொல்லும்போது, நீ உச்சரிக்கக்கூடிய மந்திரங்கள் எதுவும் உன்னை காப்பாற்றாது என்று சொல்லியிருந்தார். நகி நகி ரக்ஷதி துக்ரிஞ்சுகரணே என்பதாக ஒரு வாக்கியம் இருந்தது. புரியாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி உருவாக்கக்கூடிய மந்திரங்கள் உன்னை எந்த வகையிலும் மேல்கதியை நோக்கி கொண்டு செல்லாது என்று ஞானமகான் ஆதிசங்கரர் உபதேசித்திருந்தார். இதையெல்லாம் ஆரம்ப காலங்களிலே நாம் யார் என்பதை அறியாத போது நாம் செய்திருக்கக்கூடிய காரியங்கள். இப்போது நாம் யார் என்பதை Siddhargal padal மூலமாகவும் சித்த வேதத்தின் மூலமாகவும் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஜீவன்தான் நான் என்பதை அறிந்தும் கூட அதை சரி செய்யாமல் இருப்பதுதான் தவறு. எனவே இதை சரி செய்ய வேண்டுமே தவிர வேறு எதையும் தேடி நாம் ஓடி அலைய வேண்டியது இல்லை. ஞானபிதா நமக்கு எல்லாவற்றையும் வெளிப்படையாகவே சொல்லிக் கொடுத்திருக்கிறார். எல்லோரும் வித்தை பழகக்கூடிய விதத்திலே எளிமையாக சித்த வேதம் என்கிற நூலிலே கொட்டி கொடுத்திருக்கிறார். வெறுமென சித்த வேதத்தை நாம் வாசிக்கும்போது அதிலே உள்ள சூட்சுமங்களை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியாமல் போய்விடும். ஆனால் வித்தையை பயிற்சி செய்து கொண்டே நாம் சித்த வேதத்தை வாசிக்கும்போது அதன் உள்ளார்ந்த கருப்பொருளை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். நாம் செய்யக்கூடியதெல்லாம் சுவாமியின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து அவர் காட்டி கொடுத்த வித்தையை சரிவர பயிற்சி செய்து வந்தாலே அதுவே போதுமானது. நாளடைவில் நமக்குள்ளே சகலமும் புலப்பட்டுவிடும்.
இந்த இடத்திலே ஒன்றை சொல்கிறார். ஜீவன் நமக்குள்ளே இருக்கிறது. அதிலும் உள்ளில் இருக்கக்கூடிய ஜீவனுடைய மார்க்கத்தை தான் நன்றாக்க வேண்டும். இதற்குத்தான் ஜீவனுடைய மார்க்கத்தை நன்றாக்க வேண்டும் என்றும் இவனுக்கு மேல்கதி கிடைக்க வேண்டும் என்றும் சொல்வதற்கான காரணம் என்கிறார். இது எப்படி என்றால், தன் உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை பயிற்சியின் மூலமாக ஒன்று சேர்த்து ஜீவனை அடையக்கூடிய மார்க்கத்தில் நிலைப்படுத்தி பிறகு நன்றாக்கி இப்படி மேலும் கீழுமாக ஒரே கதியாக சதாகாலமும் பழக வேண்டும். அப்போதுதான் ஜீவனுக்கு ஒரு கதி என்பது ஏற்படுகிறது என்கிறார். இதை தவிர்த்து மற்ற எந்த விதத்திலும் ஜீவனுக்கு நற்கதி ஏற்பட வாய்ப்பில்லை என்று சுவாமி இங்கே சொல்லுகிறார். இங்கே ஒரு உதாரணத்தை சொல்கிறார். யாராவது தன்னுடைய உயிர் பிரியக்கூடிய நிலையிலே அவர்களை கவனித்திருக்கிறீர்களா என்று கேட்கிறார். ஒருவர் இறக்கக்கூடிய வேளையிலே அந்த இடத்தில் என்ன நடக்கிறது? சுவாசம் மேல்கதியாக நடைபெறுகிறது. மேல்மூச்சு வாங்கி கொண்டிருப்பார்கள். மரணம் அடையக்கூடிய தருவாயில் இருப்பவரை நாம் அருகாமையில் சென்று உற்று கவனிக்கும் போது மேல்மூச்சு வாங்கி கொண்டு மேல்கதியாக நடத்தி கொண்டிருப்பார்கள். இது ஏன் இவ்வாறு நடைபெறுகிறது என்று பார்க்கும்போது, அந்த மனிதர் தன்னுடைய வாழ்நாளிலே தன்னுடைய ஜீவனை மேல்கதிக்கு ஏற்றக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்யாமல் போய்விட்டான். அவன் இறுதி காலங்களிலே, இறுதி நிலையிலே அந்த ஜீவன் இரக்கத்தின்பால் தன்னை தானே மேல்கதியில் ஏற்படுத்திக் கொள்வதற்காகவே தானாகவே முயன்று மேல் நோக்கி இழுத்து கொள்கிறது. அதன் காரணமாகவே மேல்கதி நடைபெறுகிறது என்கிறார். ஆனால் இப்படி என்னதான் முயற்சி செய்து பார்த்தாலும் கூட ஆரம்ப காலகட்டங்களில் இருந்தே ஒருவன் பயிற்சி செய்யாமல் கடைசி காலங்களிலே என்னதான் பிரயத்தனம் செய்து முயற்சித்தாலும் எந்த முயற்சியும் கை கொடுக்காமல் அந்த ஆத்மா உடலை விட்டு நீங்கிவிடுகிறது என்கிறார். மரணம் என்கிற ஒன்று சம்பவித்து விடுகிறது. இதைதான் சுவாமி இங்கே விளக்கமாக சொல்லி வருகிறார். பிறந்த ஒவ்வொரு மனிதனும் இறந்தே ஆக வேண்டும் என்று தவறாக கருதி வருகிறான். அதன் காரணமாகவே அதற்கான மார்க்கத்தை அவன் தேடாமல் இருக்கிறான் என்று இங்கே சுவாமி வெளிப்படுத்துகிறார். ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்றால் அவன் மறிக்க படிக்க வேண்டும். மறிக்க என்றால் மறக்க என்று பொருள். மறக்க வேண்டும் என்றால் எதை மறக்க வேண்டும்? இதுவரையிலும் நாம் உலகில் கற்றுக்கொண்டு விட்ட அனைத்தையும் மறந்துவிட வேண்டும் என்று இங்கே பொருள் கொள்ளப்படுகிறது.
மலையாளத்தில் மரிக்க என்கிற வார்த்தை பதத்தை ஒருவர் இறந்து போய்விட்டான் என்று சொல்வதற்காகவே பயன்படுத்துகிறார்கள். இங்கே மறிக்க படிக்க வேண்டும் என்று ஞானபிதா சொல்கிறார். மறிக்க படித்தல் என்றால் மறக்கடித்தல் என்று தமிழில் பொருள் கொள்ளப்பட்டிருக்கிறது. இதில் ஏதோ ஒரு சிறிய நெருடல் ஏற்படுகிறதாக மனதிற்கு தோன்றுகிறது. அதாவது மரணத்தை பழக்கப்படுத்துவது. அதாவது முன்பே பார்த்திருந்தோம், ஒருவர் மரணமடையக்கூடிய நிலையிலே அவருடைய சுவாசம் எவ்வாறாக நடைபெறுகிறது என்பதை அவர் அருகாமையில் சென்று பார்க்கும்போது அவர்கள் எடுக்கக்கூடிய மேல்கதி எந்த வகையில் எடுக்கிறார்கள் என்பது நமக்கு புரியும். அந்த கதியே மரணகதி. அந்த மரணகதியை சரியான கால நிர்ணயம் நியமித்து சரிவர ஒருவர் பழகிவிட்டால், உயிரோடு உலாவும் போதே நாம் இதை பழகிவிட்டால் நமக்கு மரணம் என்பது ஏற்பட வாய்ப்பில்லை. இதைத்தான் ஞானத்தந்தை இங்கே மறிக்கப்படி என்று சொல்லி வருகிறார். தவிர மறக்க என்று பொருள் கொள்ளக்கூடாது. இதில் ஏதேனும் மாற்று கருத்துக்கள் இருந்திருந்தால் நான் அதற்கு எந்த வகையிலும் பொறுப்பாக இருக்க முடியாது. அருமை சகோதர சகோதரிகளே, இந்த நான்காவது அத்தியாயம் சற்று நீண்டதாக இருப்பதால் பதிவை பார்க்கக்கூடியவர்கள் சிறிய கூட்டம் என்றாலும் எனக்கு அதில் மகிழ்ச்சிதான். குறைவான பார்வையாளர்கள் பார்த்து வந்தாலும் பதிவிடும் காணொளி தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் மனமாற நம்புகிறேன். பதிவை பின்தொடர்ந்து பார்த்து வரும் அன்பு உள்ளங்களுக்கு நன்றிகள் கூறி இந்த பதிவை இத்தோடு நிறைவு செய்கிறேன். மேலும் அடுத்து ஒரு பதிவிலே தங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி. வாழ்க நலமுடன்.